அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்க கிருபாகரன் பேசுறேனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 20 சென்ட் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தட பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 50 அடி உள்ளே போனோம்னா போதுங்க, பஞ்சாயத்து தடத்தில் இந்த பூமி இருக்குதுங்க. 60 அடி அகலம் பஞ்சாயத்து தட பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. டோட்டல் 1 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. செவ்வக வடிவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிகச்சிறந்த பூமிங்க. பைபாஸ் ரோட்டுக்கு மிகவும் பக்கத்தில் வர்றதுனால பார்த்தீங்கன்னா ரீசேல் வேல்யூ கேரண்டி கொடுக்கலாங்க. 2 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா டபுளாக இருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி போட்டிங்க அப்படின்னா விவசாய பர்பஸுக்குமே சூட்டபிள் ஆகுங்க. மற்றபடி கம்பெனி இது கட்டுறதுக்குங்க, குடோன் கட்டுறதுக்கு எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா ஃபுல்லாக ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பஞ்சாயத்தோட பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 அடி பக்கம் வருங்க. பஞ்சாயத்தோட பேஸ்லேயே இருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 15 கிலோமீட்டருங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உடனே பார்த்துக்கலாங்க. இந்த பூமியோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 20 சென்ட் சேர்த்து மொத்த விலையை 32 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. லோ பட்ஜெட் பூமிங்க, மிக குறைந்த விலையில இருக்குதுங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. உடனே கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.